சென்னை புதுவண்ணாரப்பேட்டையில் கஞ்சா புகைப்பதை தட்டி கேட்ட நபரின் வீட்டில் பெட்ரோல் குண்டு வீசிய போதை இளைஞர் போலீசாரிடம் சிக்கியுள்ளார். கஞ்சா இளைஞர்களின் அட்டகாசம் கட்டுப்படுத்தப்படுமா?
ஐயோ அமைக்கல்லி.
தெரியாது எடு, தெரியாது தெரியாது எடு.
ஏம்பா கஞ்சா அடிச்சிட்டு இப்படி தெருவுக்குள்ள தகராறு பண்றியே, இது உனக்கே நியாயமா இருக்கா என கேட்டது ஒரு குற்றம் என கூறி அந்த நபரின் வீட்டில் போதை இளைஞர் பெட்ரோல் குண்டு வீசும் திடுக்கிடும் காட்சிதான் இவை. குரங்கு கையில் துப்பாக்கி இருக்கும் ஆபத்தை போல பெட்ரோல் குண்டுடன் சுற்றித் திரியும் கஞ்சா போதை இளைஞர்கள் கட்டுப்படுத்தப்படுவார்களா? சென்னை புது வண்ணாரப்பேட்டை தேசிய நகர் 6வது தெருவைச் சேர்ந்தவர் சிவா. இவரது வீட்டிற்கு அருகே மனோஜ் என்பவர் நள்ளிரவு நேரத்தில் நண்பர்களுடன் அடிக்கடி கஞ்சா புகைப்பதை வழக்கமாக கொண்டிருந்தார். கஞ்சா போதை தலைக்கேறியதும் அவர்களின் அட்டகாசம் அப்பகுதியில் தலைவிரித்தாடும். நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் போதை இளைஞர்களின் அட்டகாசத்தை தட்டி கேட்க ஆள் இல்லை என்ற நிலையே அப்பகுதியில் நிலவி வந்துள்ளது. இந்நிலையில் அப்பகுதியைச் சேர்ந்த சிவா கஞ்சா இளைஞர்களை தைரியமாக தட்டி கேட்டுள்ளார். ஏற்கனவே போதை வெறியில் தலைகால் புரியாமல் ஆட்டம் போட்டு வந்த கஞ்சா இளைஞர்கள் தட்டி கேட்ட சிவா மீது கடும் ஆத்திரமடைந்துள்ளனர். நீ யாருடா எங்களை கேட்க, கொலை செஞ்சிருவன் ஜாக்கிரத என மிரட்டல் விடுத்து விட்டு சென்றுள்ளனர். இருப்பினும் ஆத்திரமடங்காத அவர்களில் இருவர் நள்ளிரவு நேரத்தில் சிவாவின் வீட்டிற்கு வந்துள்ளனர். கையோடு எடுத்து வந்திருந்த பெட்ரோல் குண்டில் திரியை பற்ற வைத்து சிவாவின் வீட்டின் மீது வீசிவிட்டு தப்பிச் சென்றனர். இந்த சிசிடிவி வீடியோ காட்சிகள் தற்போது வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது. இதனால் அச்சத்தில் உறைந்து போன சிவா புது வண்ணாரப்பேட்டை போலீசாரிடம் புகார் அளித்தார். வழக்கு பதிந்த போலீசார் பெட்ரோல் குண்டு வீசிய மனோஜை சுற்றி வளைத்து கைது செய்தனர். இந்த சம்பவத்தில் தொடர்புடைய மனோஜின் கூட்டாளிகள் கிச்சா என்கின்ற பிரவீன், சூர்யா என்கின்ற ஜூட் ஆகியோரை தேடி வருகின்றனர். மனோஜ் மீது ஏற்கனவே பல்வேறு காவல் நிலையங்களில் வழிப்பறி, கொலை, கொலை முயற்சி, கொள்ளை உட்பட 5ற்கு மேற்பட்ட வழக்குகள் நிலுவையில் இருப்பதும் குறிப்பிடத்தக்கது.